வேறு மாதிரி தக்காளி சோறு வெறித்தனமான ரோட்டே போல 2000 கோடி வசூலாகும்.
தலை. தலை வேற லெவல். ஆந்திராவில இருக்குது திருப்பதி கடவுள், தமிழ்நாடு போல அஜித் கடவுள்.
படத்துல சம்பவம் கிடையாது, சம்பவம் தான் படமே. பயங்கரமா இருக்குது. போன படத்துல ஓட்டுனவங்க எல்லாம் கதறணும், அந்த மாதிரி இருக்குது படம். வந்து தியேட்டர்ல பாருங்க, சூப்பரா இருக்குது. எல்லா ஃபேன்ஸுக்கும் பிடிக்கும்.
Thanks thanks. படம் எப்படி இருக்கு? படம் வேற லெவலு, பக்கா மாசு. டைரக்ட் வந்து பால் ஊத்து பால் அபிஷேகம் பண்ணணும். அவருக்கு வந்து கோடியான கோடி நன்றிகள். வேற
எந்த நடிகருமே ஈடு கொடுக்க முடியாது. வில்லனா எவனும் வந்து நிக்க முடியாது. தலை தான் தமிழ்நாடு, ஒரே தலை, தலை மட்டும்.
மனசு மறந்து அவ கூட போனியே, அந்த டைலாக்ல வரும் பாருங்க.
கடைசியா ஆளு போட்டு ஒழுமா பாட்டு போட்டாதான் மாசு. ஜிவி பிரகாஷ் கிழிச்சிட்டாரு. தியேட்டர் லாஸ்ட் அந்த மாதிரி இருக்குது, பயங்கரமா இருக்குது. எதிர்பார்க்காத ட்விஸ்ட்லாம் இருக்குது, பயங்கரமா இருக்குது. ஒவ்வொரு சீனும் என்ன நடக்கிற மாதிரி இருக்குது. பயங்கர.
10 பாச பார்த்த மாதிரி இருக்குது படம்.
10 பாசம் பார்த்த மாதிரி இருக்கு.
10 பாச பாரு, கெடா வெட்டி சாப்பிட்ட வெரி ஓகே. சரியான படம், தரமான படம்.
படம் பிளாக் பஸ்டர்.
படம் சூப்பரா இருக்கு.
தொண்டெல்லாம் கிழிஞ்சிருச்சு.
உள்ள எல்லாம்
எல்லாம் ஃபுல்லா பிளாஸ்ட், தியேட்டர் ஃபுல்லா பிளாஸ்ட். நைட் ஷோ 2 டிக்கெட் எடுத்து வச்சுக்கிறேன், போய் மாஸ் பண்றேன்.
திருப்பி நைட் ஷோ போட்டுருக்கீங்க.
எல்லாம் படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே, செகண்ட் ஹாஃப்ல தியேட்டர் கிழிஞ்சிருச்சு, தியேட்டரே பிளாஸ்ட். என்றும் தலை கெட்டப்பெல்லாம் மரணமா.
கெட்டப்லாம்
அதுவும் லாஸ்ட்ல ஒரு வராரு, கிழிச்சிட்டாரு.
ஓகே சூப்பர்.
தலைதான் என்றும் தலை.
நான் உட்கார முடியலண்ணா உள்ள, அந்த அளவுக்கு ஃபயரா இருந்ததுண்ணா தேட்டரு.
வீடியோட பாக்குறப்ப ஓகே.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் Rasipuram paiyan. தல ரசிகர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்த Good Bad Ugly படம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருக்கு. அதோட ட்ரெய்லர் மற்றும் அந்த பாட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா படம் இப்போ ரிலீஸ் ஆயிருக்குது. நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா Namakkal கேஎஸ் தேட்டருக்கு வந்துருக்கிறோம். இங்கே எல்லாம் படம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. வாங்க அவங்ககிட்ட போய் படம் எப்படி இருக்குது என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மூவி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, மாசா இருக்குண்ணா. 100 மங்காத்தாக்கு சமம்ண்ணா படம்லாம், வேற லெவல்ண்ணா.
ஏதாவது ட்விஸ்ட் ஏதாவது இருக்குங்களா? மெயின் ட்விஸ்ட் ஏதாவது?
ட்விஸ்ட் படமே செம ட்விஸ்ட்ண்ணா, செமையா இருக்குதுண்ணா.
படம் ஃபுல்லா ட்விஸ்டா தான் இருக்குது. அஜித்தோட கெட்டப், புது கெட்டப்
நான் மாசுண்ணா, அதான் சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைண்ணா.
சொல்றதா?
செம.
சாங்ஸ் எல்லாம் புதுசா எல்லாமே ட்ரெண்டிங்ல இருந்துச்சு. உள்ள வீடியோட பாக்குறப்ப
நான் உட்கார முடியலண்ணா உள்ள, அந்த அளவுக்கு ஃபயரா இருந்ததுண்ணா தேட்டரு.
ஓகே.
தேட்டர் ஃபயர் பண்ணிட்டாச்சு, உள்ளதான் நல்லா சரமே வச்சு விட்டாச்சு.
சரமே
படம் அருமையா இருக்குதுப்பா, வேற லெவல்.
அஜித்தோட கெட்டப் புதுசு சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குதுப்பா. சூப்பரா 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 இருக்கு.
ஓகே ஓகே. வேற லெவல் தல. கெட்டப்லாம் அஜித்தோட ஓகே.
அது தாறுமாறு படம் பட்டாசு இருக்கு.
பட்டாசா இருக்கு. அஜித் கெட்டப் படம் எப்படி இருக்கு?
பயங்கரமா இருக்கு.
பயங்கரமா. ஓகே.
படம் பிளாக் பஸ்டர்.
படம் சூப்பரா இருக்கு.
தொண்டெல்லாம் கிழிஞ்சிருச்சு.
உள்ள எல்லாம்
எல்லாம் ஃபுல்லா பிளாஸ்ட், தியேட்டர் ஃபுல்லா பிளாஸ்ட். நைட் ஷோ ரெண்டு டிக்கெட் எடுத்து வச்சுக்கிறேன், போய் மாஸ் பண்றேன்.
திருப்பி நைட் ஷோ போடுறீங்க.
எல்லாம் படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே, செகண்ட் ஹாஃப்ல தியேட்டர் கிழிஞ்சிருச்சு, தியேட்டரே பிளாஸ்ட். என்றும் தலை கெட்டப்பெல்லாம் மரணமா.
கெட்டப்லாம்
அதுவும் லாஸ்ட்ல ஒரு வராரு, கிழிச்சிட்டாரு. தலைதான் என்றும் தலை.
சூப்பரா இருக்கு படம்.
சூப்பரா இருக்கு. தலை கெட்டப்ல உள்ள போயிருப்பீங்க போல.
எல்லாம் நாங்க டீம் எல்லாம் தலை பாய்ஸ் எல்லாம் ஒட்டுக்கா போடுவோம். வாங்க.
வேற லெவலு. கெட்டப்லாம் சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு படமே, பயங்கரமா இருக்கு. எதிர்பார்த்த தலை கொடுத்துட்டாரு. என்ன எதிர்பார்க்கற ஜி படம் செம்ம மாசு.
ஜி எப்படி இருக்கு?
அஜித்தை வச்சு செஞ்சிருக்கா. வருங்கால முதல்வர் அவரு தான்.
<laughs>
வருங்கால முதல்வர் தான்.
தலை வேற லெவலு. ஆந்திராவில இருக்குது திருப்பதி கடவுள், தமிழ்நாடு போனா அஜித் கடவுள்.
படம் எப்படி இருக்கு? படம் நல்லா இருக்கு. படம் சூப்பரா இருக்கு.
வேற மாதிரி தக்காளி சோறு, வேர்க்கடலை மாதிரி ரோடே போல 2500 கோடி வசூலாகும்.
தலை.
10 பாசம் பார்த்த மாதிரி இருக்குது படம்.
10 மாசம் பார்த்த மாதிரி இருக்கு.
10 மாசம் பாரு, கெடா வெட்டி சாப்பிட்ட மாதிரி வெரி ஓகே. சரியான படம், தரமான படம்.
மாசம் படம் செம்ம சூப்பர்.
சூப்பர். ஓகே, நன்றிண்ணா. அப்படின்னு படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குண்ணா.
சூப்பரா இருக்கு. சாங்ஸ் எல்லாம்
ப்ரோ தலை வெறித்தனம் ப்ரோ. 1000 மங்காத்தா வந்தா இந்த படத்தை ஈடு கட்ட முடியாது.
வேற மாதிரி இருக்குது.
தலை படமே வேற மாதிரி.
அம்மாத்தை பாரு, உள்ள போயிட்டு gbu பையனா கொடூரமா பாத்து பாத்து பேசுங்க பாரு.
அருமையா இருக்கு.
விட்டுருந்தாலும் ஓடி இருக்காது, கூலி விட்டுருந்தா கூலிக்கிட்டே போயிருக்கும் அப்படியே. வேற மாதிரி, வேற மாதிரி,
வேற மாதிரி. என்ன படம் சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
சூப்பர்.
செம்ம.
படம் எப்படி இருக்கு?
படம் செம்மதரா மாசு.
மாசா இருக்கு.
அஜித் கலக்கிட்டாரு. இந்த மாதிரி ஆதிக்க வச்சிருக்க படம் எடுக்கணும். கலக்கி சூப்பரா இருக்கு. பயங்கர படம். தலை தலைவா.
படம் அருமையா எடுத்திருக்காருங்க. எது பார்த்தாலும் சூப்பரா எடுத்திருக்காரு. ஃபேண்டாஸ்டிக், சூப்பரா இருக்கு. அருமை.
படமா போன படத்துக்கு பேசுறாங்க. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்க, தெரிக்கும் இந்த படம். ஒரு நிமிஷம் கூட, ஒரு நிமிஷம் நிக்க முடியாது. ஒரு நிமிஷம் கூட. அஜித் பெரிய நடிப்பு.
ஆள ஊருக்குள்ள கொஞ்சம் கூப்பிடுவோம் தலை. சேந்தமங்கலம் ஒன்று அஜித் ரசிகர் மன்ற சார்பாக படம் வெள்ளி விழாக்கான வாழ்த்துக்கிறோம். ஓஜி சம்பவம் பயங்கரமா இருக்குது. படத்துல சம்பவம் கிடையாது, சம்பவம் தான் படமே. பயங்கரமா இருக்குது. போன படத்துல ஓட்டுறவங்க எல்லாம் கதறணும் அந்த மாதிரி இருக்குது படம். வந்து தியேட்டர்ல பாருங்க, சூப்பரா இருக்குது. எல்லா ஃபேன்ஸுக்கும் பிடிக்கும்.
சூப்பரா இருக்கு, பயங்கரமா இருக்கு.
பாட்டுலாம் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே ட்ரெண்டிங் நல்லா போயிட்டு இருந்துச்சு. உள்ள வீடியோவோட பாக்குறப்ப
பாட்டெல்லாம் ஜிவி பிரகாஷ் கிழிச்சிட்டாரு. தியேட்டர் பிளாஸ்ட் அந்த மாதிரி இருக்குது, பயங்கரமா இருக்குது. எதிர்பார்க்காத ட்விஸ்ட்லாம் இருக்குது, பயங்கரமா இருக்குது. ஒவ்வொரு சீனும் என்ன நடக்கிற மாதிரி இருக்குது. பயங்கர.
Thanks thanks.
G படம் எப்படி இருக்கு?
படம் வேற லெவலு, பக்கா மாசு. டைரக்ட் வந்து பால் ஊத்து பால் அபிஷேகம் பண்ணணும். அவருக்கு வந்து கோடியான கோடி நன்றிகள். வேற லெவலு. இந்த படம் நாங்க எதிர்பார்த்த மாதிரி இருந்துச்சு. வேற லெவலு. ஃபேமிலியோட பாக்குற படம், தலை படம் எப்பயுமே நல்லா இருக்கணும், அவரும் நல்லா இருக்கணும், ஆடியன்ஸுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கு இது படம்.
கெட்டப்லாம் புதுசா போட்டிருந்தாரு.
I love you AK sir. நீங்க நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். Okay, thank you.
Okay, thank you. Ji படம் எப்படி இருக்கு? டைரக்டர் மாஸ் காட்டிட்டாரு.
Director mass.
gbu பயலுகடா கொடூரமா படம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கு, தரமா இருக்குண்ணே, வேற மாதிரி படம்.
Okay okay okay, thank you.
எப்படி இருக்கு? சூப்பர் சூப்பர் படம் நல்லா இருக்கு.
Super super.
Ji படம் எப்படி இருக்கு? படம் சூப்பரா இருக்கு. ஜி படம்
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குண்ணே.
ஜி படம் வேற லெவல்.
வேற லெவல் பண்ணிட்டாங்களாம்.
ஜி படம் எப்படி இருக்கு?
சூப்பர் ப்ரோ, வேற லெவல் தேக்கி விட்டாங்க.
சாங்ஸ்
பயங்கரம், எல்லா சாங்ஸும் வருது, எல்லா சாங்ஸும் வருது.
ஜி படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பர்,
படம் சூப்பர். ஜி படம் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. ஜி படம்
ஆதிக்க ரவிச்சந்திரன் வச்சு படம் எடுக்கல, தலையை வச்சு
பட்டாசா இருக்குது. அடுத்து தனுஷோட இயக்கத்துல அஜித் படத்து வெயிட்டிங்ல இருக்கிறோம்.
வெயிட்டிங்.
ஆமா,
உள்ள கெட்டப் எப்படி இருக்கு? புது கெட்டப்லாம்.
தலைவா, இதெல்லாம் எந்த நடிகருமே ஈடு கொடுக்க முடியாது. வில்லெல்லாம் எவனும் வந்து நிக்க முடியாது. தலை தான் தமிழ்நாடு, ஒரே தலை, தலை மட்டும்.
மனச மறந்து அவ கூட போனியே, அந்த டைலாக்லாம் வரும் பாருங்க.
படம்னா இதுதான் படம்.
கடைசியா ஆளு பாட்டு ஒழுமா பாட்டு போட்டாதான் மாசு.
கிளைமேக்ஸ்ல பாட்டு போட்டிருக்காங்களா?
ஆமா தலைவா.
Okay okay.
பாட்டெல்லாம் வேற மாதிரி இருக்கு.
உள்ள நிறைய டைலாக்ஸ் எல்லாம் நிறைய உள்ள வச்சிருந்தா
நிறைய எல்லாமே பண்ணிருக்காரு. சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா நல்லா இருக்கு.
ஜி படம் எப்படி இருக்கு?
படம்லாம் சூப்பர்ண்ணா. மியூசிக்லாம் சூப்பரா பண்ணியிருக்காரு ஜிவி. மத்தபடி சொல்லவே தேவையில்ல. ஒரு நிமிஷம் கூட உட்காரல, எல்லாம் ஏஞ்சி ஆடிட்டு தான் இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஃபுல்லா வைப்பு, கூஸ் பம்ப்ஸ் தான்.
ஃபுல்லா வைபா தான் இருந்துச்சு.
வந்து பாருங்க, சூப்பரா இருக்கும்.
சரி ஓகே.
Thank you.